அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இஸ்மாயில் தொண்டிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ ஒருவருக்கு வந்து இரண்டு மனைவிகள் இருக்கிறாங்க, இரண்டு மனைவிகளுக்குமே பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன செய்யறாருண்டா, வாழக்கூடிய காலத்திலே வந்து தன்னுடைய சொத்துக்களை என்ன செய்யறாரு, பிரித்து கொடுக்குறாரு. பிரித்து கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சொத்து என்பது சிட்டியில் இருக்குது, நல்ல விலை உயர்ந்த ஒரு 50 லட்ச ரூபா பெருமானம் உள்ள ஒரு சொத்தாக இருக்கிறது. ஒன்று கிராமத்தில் இருக்குது, அது வெறும் 50,000 ரூபாய்க்கு தான் பெருமானமாகும். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து முதல் மனைவிக்கு வந்து அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய 50 லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த சொத்தை கொடுத்துட்றாரு. ரெண்டாவது மனைவிக்கு வந்து 50,000 ரூபா மதிப்புள்ள வந்து அந்த சொத்தை கொடுத்துறாரு. இது வந்து சரியா, இப்படி செய்யலாமா, இது அநியாயம் என்றால் இதற்கு மறுமையில என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இது நிச்சயமாக இது அநியாயம். பொதுவாக வந்து சொத்துக்களை பிரிக்கக்கூடிய நேரத்தில் வந்து அல்லாஹ் யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்லிட்டான். ஒரு மனிதன் இறந்து விட்டானேயானால் அவனுடைய சொத்துக்கள் அவனுடைய வாரிசுகளுக்கு போயிடும். அந்த வாரிசுகளில் வந்து மனைவிமார்களும் அடங்குவார்கள். ரெண்டு மனைவி இருந்தாலும் சரி, ரெண்டுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தாலும் சரி, மனைவிக்குரிய பங்கு மனைவிக்கு போயிடும், பிள்ளைகளுக்குரிய பங்கு பிள்ளைகளுக்கு போயிடும். மனைவியிலையும் பாரபட்சம் வராது. முதல் மனைவி ரெண்டாம் மனைவி என்ற பாரபட்சம் இருக்காது. பிள்ளைகள்லையும் முதல் பிள்ளை முதல் மனைவியுடைய பிள்ளை ரெண்டாவது மனைவி அந்த பாரபட்சம் இருக்காது. அவனுக்கு பிறந்த பிள்ளையாக இருக்குமே ஆனால், அவன் கட்டிய மனைவியாக இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு உண்டான சொத்து வந்து தெளிவாக போயிடும். அப்படித்தான் இருக்கணும். சொத்தை உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் பிரிச்சு கொடுக்கறது நல்லதும் கிடையாது. இங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு ரெண்டு பொண்டாட்டிக்கு ரெண்டு சொத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டேன்னு வைங்க, நாளைக்கு உங்களை நடுத்தருவுல விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இப்படி விட்டுட்டு கடைசியில தெருவழியே தெரியக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால சொத்து பத்துகள் இருக்குமே ஆனால் தங்கள், அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் இறந்துட்டா அவங்களுக்கு சொத்து போக போகுது, நீங்க இருக்கக்கூடிய காலத்துல ஏன் பிரிச்சு கொடுக்குறீங்க நீங்க? அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நிறைய நடக்கக்கூடிய, பிள்ளை பேர்ல எழுதி வச்சிடுறது அல்லது பொண்டாட்டி பேர்ல எழுதி வச்சிடுறது, கடைசியில் அவரை வந்து விரட்டி விட்டுறது, இப்படியாக பல குடும்பங்கள் நடக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதனால நம்ம மரணத்திற்கு அப்புறம் நமக்கு இறைவன் அந்த பாக பிரிவினை என்ற அடிப்படையில வந்து அந்த சொத்துக்களை எப்படி பிரிக்கணுங்கிற வழிமுறையை உண்டாக்கி இருக்கிறான். யார் யாருக்கு எவ்வளவு போகணும் அப்படிங்கிற வழிமுறை இருக்கிறது. அதன் அடிப்படையில சென்று விடும் என்று பேசாம இருந்துடணும். அப்படி உயிரோடு இருக்கக்கூடிய காலத்துல கொடுக்கலாமா என்றால், அப்படி கொடுப்பதாக இருந்தால் சமமாக கொடுக்கணும். மொத்தமா ரெண்டு சொத்தையும் வித்துற வேண்டியது, வித்து வரக்கூடியதுல வந்து அந்த மனைவிக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க, இந்த மனைவிக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சமமாக பிரிச்சு கொடுத்துட்டீர்களே ஆனால் அது நியாயமானது. ஒரு பக்கமாக இருந்தமையானால், ஒரு தலபட்சமாக நடந்தமையானால் மறுமை நாளில் வந்து தனி அடையாளத்தோட வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இது நசாயி என்ற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எவருக்கு இரு மனைவிகள் இருந்து இருவரில் ஒருவரை விட மற்றொருவரின் பக்கம் சார்பாக, அதாவது ஒரு தலைபட்சமாக செயல்படுகிறாரோ அவர் மறுமை நாளில் தமது தோள் புஜங்களில் ஒன்று சாய்ந்தவராக வருவார். அப்படி சாஞ்சு வருவார். ஆள் கண்டுபிடிச்சிடலாம் யார், இவர் ரெண்டு மனைவியை துரோகம், ஒரு மனைவியை வந்து சரியான முறையில கவனிக்காதவர், சரியான முறையில பங்களிக்காதவர், நடுநிலையாக நடக்காதவர், நீதி செலுத்தாதவர் என்று அடையாளம் காட்டக்கூடிய விதத்துல வந்து மறுமை நாளில் அப்படி வருவார் அப்படிங்கிற ஒரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதற்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை அல்லாஹ் கொடுத்துருவான். அநியாயத்திற்கு என்ன தண்டனை இருக்கோ அதை அல்லாஹ் கொடுத்துருவான். இது சரி கிடையாது. பிரிச்சு கொடுப்பதாக இருந்தால் சமமாக பிரிச்சு கொடுக்கணும். இல்லை என்றால் நீங்க உங்களுடைய மரணத்திற்கு அப்புறம் அவர்களுக்கு தன்னால போய் கிடைத்து விடும் என்று பேசாமல் இருந்து விட வேண்டும். அதுதான் சிறந்ததும் கூட என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ளணும்.